அன்பான மாலை வணக்கங்கள். இந்த கூட்டம் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கூட்டமாக நான் கருதுகிறேன். உங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் இளங்கோவன் அவர்களை நேரடியான பழக்கம் எனக்கு இல்லாவிட்டாலும் அவர் தலித் முரசு பத்திரிகையின் மூலமாக எழுதிய நிறைய கட்டுரைகளையும் அந்த வரிசையில் அவர் வெளியிட்ட ஒரு மூன்று தொகுப்பு நூல்களையும் நான் அது வந்த காலத்திலேயே படித்திருக்கிறேன். அவருடைய ஆளுமையும் அவர் செய்த செயல்கள் பற்றி எனக்கு மிகுந்த பெரிய மரியாதையும் வணக்கங்களும் உண்டு. அவருடைய அமைப்பின் கீழே இருந்து செயல்படுகிற நீங்கள் இங்கு பெருந்திரளாக கூடியிருப்பதற்காக பேராசிரியர் அவர்களுக்கும் உங்களுக்கும் நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் இந்த கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பை சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான உயர்கல்வி சம்பந்தப்பட்ட சிக்கல்களை அரசுக்கு எடுத்துச் செல்வதற்கும் பரப்புரையாக வெளியே கொண்டு வருவதற்குமான ஒரு முயற்சியாகத்தான் ஒரு ஐந்து பேர் இந்த வேலையில் நாங்கள் இறங்கி ஒரு சில செயல்பட்டு வருகிறோம். அதில் இந்த சேலத்தில் நடந்த இந்த மிக கொடூரமான இந்த துணைவேந்தர் தொடர்பான இந்த நிகழ்வு எங்களை மிகவும் பாதித்தது. அந்த ஜெகநாதனை இந்த பல்கலைக்கழகத்தில் செய்த இந்த கொடூரங்களை இந்த சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தி வழக்கு போட்டு இன்றைக்கு நாமெல்லாம் பேசுவதற்கான மூலமாக இருந்தவர் நம்முடைய பேராசிரியர் இளங்கோவன் என்பதுதான் இந்த கூட்டத்தின் மிக முக்கியமான விஷயம். அவர் பேராசிரியர் இளங்கோவன் செய்த வேலை என்பது மிக சாதாரண வேலை அல்ல. அவர் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தை பற்றி உருவாக்கி தந்திருக்கிற அந்த நானூற்றி ஐம்பது பக்கமான அந்த ஆவணமாக இருக்கட்டும், இந்த ஜெகநாதனை உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய அந்த செயல்பாடுகளாக இருக்கட்டும், இந்த எல்லா விஷயங்களும் சார்ந்து அவரோடு தோள் சேர்க்க வேண்டும், அவரோடு கை கொடுத்து நாம் அவருடைய போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த மக்கள் கல்வி கூட்டு இயக்கத்தின் மூலமாக உங்கள் ஊரில் வந்து இப்படி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே நீங்கள் எல்லோரும் பெருந்திரளாக பேராசிரியருடைய இளங்கோவன் அவருடைய ஆணையின் கீழ் என்று சொல்வதா, அன்பின் கீழ் என்று சொல்வதா என்று அன்பின் கீழ் என்று எதிரே இருக்கக்கூடிய அவங்க சொல்கிறார்கள். அப்படி கூடியிருக்கிறீர்கள். இந்த இந்த கூட்டத்தில் இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடந்ததை போல மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இது ஒரு மிகப்பெரிய நோயாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா பல்கலைக்கழகங்களிலும் ஜெகநாதன்கள் இருக்கிறார்.
எல்லா பல்கலைக்கழகங்களும் தங்க வேர்கள் என்றுதான். இப்படியான கொடுமை இந்த பல்கலைக்கழகத்தின் மூலமாக சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் எல்லா வண்டவாலயங்களையும் போட்டு உடைப்பதற்கான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று கருதிதான் நாங்கள் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தோம். அதில் சில தகவல்களை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பேராசிரியர் இளங்கோவன் அவர்களும் தோழர் கொளத்தூர் மணி அவர்களும் விரிவாக பேச வேண்டிய மேடை இது. நாங்கள் வெளியில் இருந்து வந்து இந்த விஷயங்களை அவர்களுக்கு துணை நின்று பேசுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம் என்பதை மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பெரியவர்களே, என்ன பெரிய சிக்கல் என்று சொன்னால், தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வி நிறுவனங்கள் அனைத்தும், அது என்ன வார்த்தையை சொல்வது என்பது இல்லை, ஏறக்குறைய அவை அனைத்தும் பெரும் சுடுகாடுகளாக மாறிவிட்டன. அங்கே அந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிலைமைகள் என்பவை பிணங்கள் புதைக்கப்படக்கூடிய இடங்களாக மாறிவிட்டன. எந்த அடிப்படையான நடைமுறை செயல்பாடுகளும் அங்கு நடைபெறுவதில்லை. அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் படுகிற துன்பங்கள் என்பவை மிக மிக அதிகம். இப்படி உருவாவதற்கான இந்த காரணங்கள் என்ன? இந்த கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளில் இதன் உச்சம் எப்படி போயிருக்கிறது, இதற்கு என்ன காரணம்? சில ஒன்னு இரண்டு எடுத்துக்காட்டுகளை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த சென்னையிலே இருக்கக்கூடிய பச்சையப்பன் கல்வி அறக்கட்டளை என்பது பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நீங்கள் சினிமாவில் பச்சையப்பன் கல்லூரி பசங்களெல்லாம் ரவுடிஸ் என்ற அறிமுகத்திலே ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு அறிமுகமாக இருக்கிற அந்த பச்சையப்பன் நிறுவனம் இருக்கே, அதை வந்து ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பச்சையப்ப முதலியார் என்கிற ஒரு பெரியவர் தனக்கு குழந்தைகளோ வாரிசோ இல்லை என்பதனால் தான் அவரிடம் இருந்த அவ்வளவு சொத்துக்களையும் வைத்து ஒரு வெள்ளைக்காரர்கள் கல்வி நிறுவனம் உருவாக்கின காலத்திலேயே அவரும் உருவாக்கினார். எயிட்டீன் ஃபார்ட்டி செவன், ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழுகளிலேயே. அப்படி அவர் ஒரு தர்மகர்த்தாவாக உருவாக்கிய அந்த நிறுவனம் மிகப்பெரிய நிறுவனமாக வளர்ச்சி அடைந்து பல கோடி ரூபாய்கள் உள்ள சொத்துள்ள நிறுவனமாக வளர்ச்சி அடைந்து அது பல பேருக்கும் அண்ணா படித்த நிறுவனம், அதே போல பல பேர் பேராசிரியர் அன்பழகன் ஆசிரியராக இருந்த நிறுவனம். இப்படி இந்த திமுக சார்ந்த அவ்வளவு பேரும் பச்சையப்பன் படிக்கட்டும் தமிழ் வாழும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கோஷம் போடுவாங்க. அந்த நிறுவனம் ஒரு கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு எழுபதுகளிலிருந்து தொடங்கி அந்த முன்னணி இருந்த அந்த எல்லா தன்மைகளையும் இழந்து அது அங்கு பணியில் சேர்வுகிற ஒவ்வொரு ஆசிரியருக்கும் குறைந்தபட்சம் முப்பது லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துதான் அந்த ஆசிரியர்களை நியமிப்பது என்ற படு கேவலம் உருவாக்கியது.
சில சில ஒரு ஆண்டுக்கு முன்பு அப்படி ஆசிரியர்களை நியமித்தார். அது வழக்கு போடும். அந்த வழக்கில் அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிற ஐம்பத்தி நாலு பேருக்கும் மேற்பட்டவர்கள் தகுதி உடையவர்கள் இல்லை, அவர்கள் எல்லாம் பணி நீக்கம் செய்கிறோம் என்று வழக்கு வந்தது. அந்த வழக்கை அந்த ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து இப்ப தடை வாங்கி வைத்துக் கொண்டு வழக்கு நடைபெறுகிறது. ஆனால் அப்படியாக இருக்க நிறுவனமாக மாறிவிட்டது. பச்சையப்பன் கல்லூரி என்று சொன்னால், ஆசிரியர்கள் நியமனம் என்று சொன்னால் அது ஒரு பெரும் கொடுமையான ஊழலாகத்தான் நடக்கும். இப்போ கூட ஒரு நூத்தி முப்பது ஆசிரியர்களை தேர்வு செய்ய எடுக்கப் போகிறோம் என்று ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்த அறிவிப்பை பார்த்த பல என்னுடைய மாணவர்கள் என்னிடம் தொலைபேசி செய்து கேட்டதெல்லாம், சார் எவ்வளவு பணம் கேட்பானுங்க சார், இப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கே, இதுல அப்ளை பண்ணலாமா சார், அதுக்கு முடியுமா சார், இவ்வளவு ரேட்டு எவ்வளவு சார் இருக்கும் இப்படின்னு கேட்கறாங்க. அந்த லட்சணத்தில் இருக்கு. நான் சொன்னேன், இப்போ ஒரு நல்ல நிர்வாகம் இருக்கிறது, ஒரு ஐம்பத்தி நாலு பேரை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி அறிவிப்பு சொல்லியிருக்காங்க, அதனால நிச்சயமா இந்த முறை பணம் கேட்க மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னேன். அப்ப அது ஒரு ட்ரஸ்டாக மாற்றி அதை ஒரு மிக கேவலமான வணிகமாக மாற்றி அங்கு பணியாற்றிய கூடியவர்கள் எல்லாம் தகுதி இல்லாதவர்களாக்கி அந்த பச்சையப்ப முதலியார் செய்த அந்த தர்மத்தை இன்றைக்கு அதர்மமாக மாற்றிவிட்டார். இது எப்படி நடந்தது? அது ஒரு தனியார் ட்ரஸ்ட், அதனுடைய விளைவாக வந்த வரலாறு. அதே போல இன்னொரு நல்ல எடுத்துக்காட்டு, இந்த அண்ணாமலை அரசர் என்று நீங்கள் அழைக்கிற அந்த காலத்து அண்ணாமலை செட்டியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் என்பதை அன்றைக்கு இருந்த நடைமுறைகளிலேயே ஒரு மோசமான வேலையை செய்துதான் அவர் ஆரம்பித்தார். அது எப்படின்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வாக்கிலே நம்மை ஆட்சி செய்த அந்த பிரித்தானிய அரசாங்கம் ஒரு வேலை செய்தது. இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தார். வெள்ளைக்காரர்களும் நம்மூர் உள்ளவர்களும் இரண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி செலுத்தக்கூடிய முறையை கொண்டு வந்ததன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடங்கி ஒவ்வொரு மொழி பேசும் மாநிலத்திற்கும் ஒரு பல்கலைக்கழகத்தை திறக்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் உண்டு. அப்ப கன்னட மொழி பேசுபவர்களுக்கு மைசூர் பல்கலைக்கழகம், ஆந்திர மொழி பேசுபவர்களுக்கு ஆந்திர பல்கலைக்கழகம், மலையாள மொழி பேசுபவர்களுக்கு கேரள பல்கலைக்கழகம், தமிழ் மொழி பேசுபவர்களுக்கு தமிழ் பல்கலைக்கழகம் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அன்னைக்கு மிகப்பெரிய கோரிக்கையை கொடுத்து போராடியது இந்த சேலம் தமிழ்ச்சங்கம். இந்த ஆயிரத்தி தொடங்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தொடங்கிய இந்த சேலம் தமிழ்ச்சங்கம் வரலாற்றில் மிகப்பெரிய சாதனைகள் எல்லாம் செய்தது. இவர்கள் எல்லாம் கூடி தமிழ்நாட்டில் தமிழ் பல்கலைக்கழகம் என்று உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அரசாங்கத்துக்கு அறிக்கை கொடுத்தார். ஆனால் அன்றைக்கும் தமிழ்நாட்டினுடைய அவலம், இந்த செட்டியார் அந்த அரசாங்க ஆட்களை எல்லாம் சரி பண்ணி அவர் சிதம்பரத்திலே நடத்தின மீனாட்சி பெண்கள் கல்லூரியை அண்ணாமலை பல்கலைக்கழகமாக அந்த கேட்டகரியிலே வாங்கிவிட்டார். அது தமிழ் பெயரில் வராமல் அண்ணாமலை அரசர் பெயரில் அந்த பல்கலைக்கழகம் வந்தது. நல்ல வேளை, அதனால இப்படி ஒரு ஒரு அரசாங்க அனுமதியோடு இது வந்ததனால் அதை நல்லபடியாக நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தது. அதனால் அந்த பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேருந்து ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு எழுபது வரை தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த பல்கலைக்கழகமாக செயல்பட்டது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் பெரும்பகுதியானவர்கள் படித்த பல்கலைக்கழகம் அது. நீங்கள் யாரை எடுத்து பார்த்தால் அப்படி அப்படி உருவான அந்த பல்கலைக்கழகம் எழுபதிலிருந்து அது கதி என்னவாயிற்று? அண்மையில் அண்மையில் நிறைய பெரிய வரலாறு இருக்கிறது, நான் சுருக்கமாக சொல்லிக் கொள்கிறேன். கடைசியாக அந்த பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுவதற்கு தேவையில்லாமல் சுமார் ஐநூத்தி நாற்பத்தி எட்டு பேர் அதிகமாக வேலை செய்கிறார்கள் என்று ஒரு அறிக்கை கண்டுபிடித்தார்கள். தேவையே இல்லாமல் ஒரு துறையில் பத்து பேர் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கு இருபது பேரை அப்பாயின்ட் பண்ணிவிடும். எப்படி அப்பாயின்ட் பண்றது? ஒண்ணும் கிடையாது. அது ஒரு பேரம். அந்த வேலையில் சேர்க்கிறவன் எவ்வளவு லட்சம் கொடுக்கிறான் என்ற லேவாதேவி கணக்கு. ஒரு முப்பது லட்சம், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம் என்று சொல்லி அங்க அந்த குறிப்பிட்ட துறையில இடம் இருக்கா, பணி காலியா, அதெல்லாம் பத்தி கவலை கிடையாது. செட்டியாரும் அவரை சார்ந்த அந்த உதவியாளர்களும், அப்பா அந்த ஒருத்தர் வந்து ஒரு வேலை வேணும்னு சொல்லியிருக்காரு, அப்படியா, எவ்வளவு, ஒரு ஐம்பது கொடுப்பாருன்னு நினைக்கிறேன், நாற்பது கொடுப்பாருன்னு நினைக்கிறேன், முப்பது கொடுப்பாருன்னு நினைக்கிறேன், ஒரு புரோக்கேஜ், ஒரு தரகு பேசுறது பேசிட்டு அந்த காசு கொடுறான்னு சொல்லிட்டு நீ ஒரு லெட்டர் எழுதி கொடுத்து நேரா போய் அந்த டிபார்ட்மெண்ட்ல ஜாயின் பண்றான்னு சொல்லிடுவோம். சீட் இன்டர்வியூவோ வேற தகுதியோ வேற எதுவுமே பார்க்காமல் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபதுகளில் தொடங்கி ரெண்டாயிரம் வரை அந்த பல்கலைக்கழகம் ஒரு மிக கேவலமான பல்கலைக்கழகமாக மாறியது. மாப்பிள்ளை டிகிரி பல்கலைக்கழகம் என்று சொல்வார். அங்க போனா படிக்க வேண்டாம், அங்க போனா பரீட்சை எழுத வேண்டாம், அங்க மார்க் பாஸ் போட்டுருவான், சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்துடலாங்கிற கேவலத்தை அப்படி உருவான பல்கலைக்கழகத்தில் உருவாக்கி இன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் அந்த ஐநூத்தி சொச்சம் பேர் எக்ஸஸ் ஆகியிருக்கிறதை என்ன செய்வது? செட்டியார் என்ன பண்ணார், நான் மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்து போயிட்டார். என்னால் நடத்த முடியாது, இது பல்கலைக்கழகத்தில் நிதி இல்லை, இப்போ எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்க முடியாது, நான் என்ன செய்வேன் தெரியல. உடனே நம்ம கவர்மெண்ட் அதை டேக் ஓவர் அதை எடுத்து இருநூறு கோடி ரூபாய் ஆண்டுக்கு அந்த பல்கலைக்கழகத்துக்கு செலவழிச்சதோடு இல்லாமல் இந்த ஐநூத்தி நாற்பது பேர் ஊழல்ல வந்தான் பாருங்க, அவனை எல்லாம் அரசுடைய முறையான பல்கலைக்கழகங்களிலும் வேறு நிறுவனங்களிலும் இடமாற்றம் செய்தது. இதன் மூலமாக ஒழுங்காக வேலை கிடைக்க வேண்டிய ஐநூறு பேருடைய வேலை வாய்ப்பை பறித்தது. இது என்ன லட்சணம்? இப்போ இந்த தனியார் நிறுவனங்கள் என்று இருந்தால், கல்வி என்கிற ஒரு நிறுவனம் இப்படி தனிமையில் செயல்பட்டால் இதுதான் கதி. அது பச்சைப்ப நிறுவனம் போல, அண்ணாமலை பல்கலைக்கழகம் போல அது உருவாகிவிடும் என்ற வரலாறு நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு அது என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், அந்த கேவலமான தனியார் மயப்படுத்துதல், தனியாருடைய கீழே கட்டுப்பாட்டின் கீழ் கல்வி விலை போகுதல் என்கிற அந்த வரலாறு இந்த ஒரு ஆயிரத்தி எண்பது எண்பத்தஞ்சு தொடங்கி தொண்ணூறுகளிலும் அது சார்ந்த காலங்களிலும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில், அது மாதிரி ராஜீவ்காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையினாலும், இந்த நம்ம தோழர் குறிஞ்சி சொன்னதை போல உலகமயம், தனியார் மயம், இந்த மாதிரியான கோட்பாடுகளின் மூலமாக நரசிம்மராவும் மன்மோகன் சிங்கும் கொண்டு வந்த ஒரு சட்டங்களினாலும் இந்த கல்வியை அவர்கள் தனியார் மயப்படுத்தி ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையாக மாற்றினார். இதன் விளைவாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், டீம்டு யூனிவர்சிட்டி என்ற பெயரில் தனியார் பல்கலை நிகர்நிலை பல்கலைக்கழகம் என்று சொல்லி இந்தியா முழுக்க ஏறக்குறைய ஒரு நூத்தி நாற்பதை திறந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஏறக்குறைய அது ஒரு முன்னாடி பதினாறு இருந்தது, இப்ப ஏறக்குறைய நாற்பது வந்து விட்டது. இந்த நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் நடந்தது என்னவென்று சொன்னால், சென்னை நகரத்தை சுற்றி, இந்த சேலம் விநாயகா இந்த இந்த வட்டத்தை சுற்றி, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இந்த இடத்தை சொல்லி அரசனுடைய நிலங்கள், காடுகள், குளங்கள், ஏரிகள் இவற்றை எல்லாவற்றையும் வளைத்து மிகப்பெரிய நிறுவனங்களாக தமிழ்நாட்டில் அவர்கள் உருவாக்கிவிட்டார்கள். சென்னையில் அதன் கொடுமை உச்சம். இந்த இந்த வியாபாரத்தை அவர்கள் எஸ் ஆர் எம் என்ற பெயரிலும் ஜே பி ஆர் என்ற பெயரிலும் இப்படி பல பெயர்களில் அந்த நிறுவனங்கள் ஜே ஜே என்று நீங்கள் முன்னாடி கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு சைக்கிள் உற்பத்தி செய்கிற கம்பெனி தொடங்கலாம், ஒரு கார் உற்பத்தி செய்கிற கம்பெனி தொடங்கலாம், அல்லது சோப்பு தொழிற்சாலை எப்படின்னு கேள்விப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு வந்து எச்ஆர்எம் தொழிற்சாலை, வேல்ஸ் தொழிற்சாலை, சாராய உடையார் ராமச்சந்திர தொழிற்சாலை, இப்படி ஒரு முப்பது நாற்பது தொழிற்சாலைகளை இந்த வேலூரில் இருக்கக்கூடிய விஸ்வநாதன் தொழிற்சாலை என்று தொழிற்சாலைகளாக கல்வி நிறுவனங்களை கட்டமைத்து அந்த கல்வி நிறுவனங்களுக்குரிய தன்மை என்பதை மாற்றிவிட்டார்.
இது ஒரு பக்கம். இந்த இந்த தாக்கம் அரசு நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களிலும் கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளாக கடுமையாக தாக்கம் ஏற்பட்டு அரசு நடத்தக்கூடிய கல்லூரிகளில், பள்ளிக்கூடங்களில், பல்கலைக்கழகங்களில் ஆசிரியரே நியமனம் செய்வதில்லை என்ற நிலை உருவாகி அங்கே கூலிக்கு ஆள் பிடிச்சு போறது மாதிரி, நித்த கூலிக்கு போறது மாதிரி கெஸ்ட் லெக்சரர் என்ற பெயரிலே ஒரு ஏழாயிரம் வேக்கன்சியில் ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய சாதி முரண்பாடை, அங்கு ஒன்றரை லட்சம் வாங்குகிற ஒரு ஆசிரியர் உயர் ஜாதி, இந்த இருபத்தஞ்சாயிரம் வாங்குகிற கெஸ்ட் லெக்சர் மிக மிக தாழ்ந்த ஒடுக்கப்பட்ட சாதி. ஆனால் இரண்டு பேரும் செய்கிறது ஒரே வேலை. இன்னும் செய்ய போனால் இந்த கெஸ்ட் லெக்சர் கூடுதல் நேரம் வகுப்படுகிறான், அந்த ஒன்றரை லட்சம் வாத்தியார் உட்கார்ந்துட்டு அவன் மிரட்டுறான். இந்த சூழ்நிலை எல்லாம் உயர்கல்வியில் உருவாக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக உயர்கல்வி என்பது மிகப்பெரிய அவலநிலை. இது பல்கலைக்கழகங்கள் என்றால் சொல்லவே வேண்டாம். பல்கலைக்கழகங்களில் உள்ளதை மட்டும் சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். பல்கலைக்கழகங்கள் என்பவை கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளில் அந்த துணைவேந்தர்களை நியமிப்பது என்பதில் படு கேவலமான முறைமை உருவாகிவிட்டது. அது அந்த ஆளுநராக இருப்பவருடைய செல்வாக்கிலே போடுவதா, அரசியல்வாதியாக இருப்பவருடைய செல்வாக்கில் போடுவதா, எப்படியான ஆளை துணைவேந்தர்களாக போடுவது என்ற ஒரு கேள்வி எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், எந்த அடிப்படையான கல்வி தகுதியும் இல்லாமல், அந்த கல்வித்துறையில் எந்த சாதனைகளையும் செய்யாமல், ஜெகநாதனை போல இப்படி இருக்கக்கூடிய அடிப்படையான ஒரு என்ன சொல்றது, ஒரு வணிக தன்மை மிக்க, கல்வி மீது நாட்டம் இல்லாத, நிர்வாக திறமை இல்லாத இப்படியான பல நபர்களை ஒரு காலத்தில் பல லட்சம் ரூபாய் வாங்கிக் கொண்டு அந்த குறிப்பிட்ட இன்றைக்கு அண்மையில் ஒரு இந்துத்துவா ஆர் எஸ் எஸ் பின்புலத்தில் இருந்தால் போதும், அவன் அதற்கு தகுதியானவன். மோடி அரசு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் போடக்கூடிய வைஸ் சான்சலர் முழுக்க சங்கிகள் என்று சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் பொறுக்கிகளைத்தான் துணைவேந்தர்களாக போட்டிருக்கிறார். இங்கு இருக்கக்கூடிய கவலர்கள் அதே வேலையை பின்பற்றி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் இந்த சங்கி ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா துணைவேந்தர்களை போட்டு நீங்கள் நேரடியாக பார்க்கிறீர்கள். ஒரு சங்கி துணைவேந்தராக இருப்பதனால் ஒரு சங்கி ஆளுநர் ஓடோடி வந்து தனியாக உட்கார்ந்து உறவாடுகிறார். என்ன கேவலம்! இந்த கேவலம் எல்லாம் கல்வித்துறையில் இருக்க வேண்டுமா? இது கல்வித்துறையின் நடைமுறையா? இது கல்வி நிறுவனமா? அல்லது இவர்கள் இந்த இந்துத்துவ அரசியல் நடத்துகிற கூடமா என்ற கேள்வியை இன்றைக்கு எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கொடுமையை நீங்கள் நேரடியாக சந்தித்தவர்கள். இந்த இந்த கொடுமையை அம்பலப்படுத்தியவர் பேராசிரியர் இளங்கோ. இதற்கு துணை செய்வதற்காக நாங்கள் தமிழ்நாடு முழுக்க பல்கலைக்கழகங்களில் பணியாற்றிய சில பேராசிரியர்கள், பள்ளிக்கூடங்களில் பணியாற்றிய ஆசிரியர்கள், இப்படி சேர்ந்து இந்த கருத்து பிரச்சார ஈடுபாட்டில் நாங்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு சேலத்தில் நாங்கள் செய்திருக்கிற இந்த இந்த வேலையின் மூலமாக நாங்கள் நாங்கள் நினைத்தோம், யார் வரப்போகிறார், இந்த ஊரில் நமக்கு யாரையும் தெரியாதே, இங்கு எத்தனை பேர் வரப்போகிறார்கள், பிரஸ் மீட் என்று சொன்னால் வருவார்களா மாட்டார்களா, சென்னையில் என்று சொன்னால் நாங்கள் அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்வோம், இந்த ஊரில் என்ன செய்ய போகிறோம் என்று நாலரை மணி வரை நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தோம். அதை பேசிக்கொண்டு வேற இருந்தோம். ஆனால் நாலே முக்கால் ஐந்து மணிக்கு மிக பிரமாண்டமான ஒரு ஊடக சந்திப்பு, அதில் மிகச் சிறப்பாக பல கருத்துக்களை இளங்கோவன் அவர்கள் மற்றும் பேசுவதற்கான வாய்ப்பு, அது ஒரு பத்திரிகையில் ஊடகத்தில் வருகிறதா இல்லையா என்பது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, அது பேசப்பட்டது என்பதும் அதற்கு நீங்களெல்லாம் சாட்சியாக வந்திருந்தீர்கள் என்பதும் உண்மை. அதன் தொடர்ச்சியாக பெருந்திரளாக இந்த அரங்கு நிரம்ப இந்த பல்கலைக்கழக அவலங்களை கேட்பதற்கு வெளிப்படுத்துவதற்காக கூடியிருந்த உங்களுக்கு மீண்டும் நன்றி சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.